Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் போகிற அனைவரும் மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய இடம் ஒன்றுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இது வந்து ஒரு அழகிய சிறிய கிராமம். இந்த கிராமத்தில் வந்து நிறைய திரைப்படங்கள் எடுத்ததாக சொல்கிறாங்க. போகும் வழியில் இப்படியான அழகிய வியூஸ் இருந்துச்சு. பைன் ட்ரீ, யூக்கலிப்டஸ் ட்ரீ இதெல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி வியூஸை ரசிச்சுக்கிட்டே நாம் போகலாம். அது மட்டும் இல்லாமல் பழனி அடிவாரம் இந்த இடத்துல தான் இருக்குது, இந்த போகிற வழியில தான் இருக்குது. ஸோ அதையும் இறங்கி நாங்கள் பழனி அடிவாரம் ஒரு சின்ன லேக்குக்கு பின்னாடி தெரியுது, அதையும் நாங்கள் பார்த்துட்டு, மிஸ்ட் இருந்தால் இது தெரியாது. ஸோ எங்களுக்கு மிஸ்ட் இருந்ததுனால தெரியலை. நாங்கள் மேலேருந்து சும்மா ரசித்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு பூம்பாறை கிராமம். இந்த பூம்பாறை கிராமத்தில் தான் விடுதலை படம் எடுத்ததாக சொல்கிறாங்க. அந்த கிராமத்தையும் கடந்து போனால் மன்னவனூர் அப்படிங்கிற பென்குயின் படம், அது போக இன்னொரு ஜோதிகாவோட படம், விருமன் படம் எடுத்த இடம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்த நாங்கள் வந்து போய் பார்த்தோம். அதாவது கொடைக்கானல்லேருந்து 3000 ருபீஸ் இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஆஃப் சீசனில் இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி போகலாம். நாங்கள் 3000 ருபீஸ்ன்னு தான் சொன்னாங்க, குறைச்சி தரலை. ஸோ நாங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு கேப்பில் போனோம். நீங்கள் லோக்கல் பஸ்ஸில் கூட போகக்கூடியதாக இருக்குது, கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் பஸ்ஸில் கூட இதுக்கு வந்து போய் பார்க்கலாம். இங்கே வந்து ஸ்வீட் கார்ன், நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க, விதவிதமான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. வித்தியாசமான குளிர் பிரதேசத்தில் விளையிற பழங்களை இதில் வச்சுருந்தாங்க. அது போக மேகி நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம் ஷாப்ஸும் இருந்துச்சு. நமக்கு தேவையானதை நாங்கள் வாங்கிக்கிட்டு இப்போ இதுக்குள்ளே நாங்கள் செம்மறி ஆடு ஃபார்மும் முயலோட ஃபார்மும் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் செம்மறி ஆடு ஃபார்மும் முயலோட ஃபார்மும் பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ரொம்பவே அழகான இடமா இருந்துச்சு, நல்ல அழகிய ஒரு கிராமம். இங்கே வந்து முயல் ஃபார்ம் போய் பார்த்தோம். இதில் வந்து விதவிதமான அழகிய முயல்கள் இருந்துச்சு. சில முயல்கள் தூங்கிக்கிட்டு இருந்துச்சு, சிலது விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் உள்ள முயல் தான் இங்கே கூடுதலாக இருந்துச்சு. அது போக பழுப்பு நிறத்தில், கிரே கலர்லலாம் இருந்துச்சு, ப்ரௌன் கலர் மாதிரியான நிறங்கள்லையும் இருந்துச்சு. கூடுதலாக வெள்ளை நிறத்தில் உள்ளது தான் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் தண்ணி வச்சுருந்தாங்க, உணவு வச்சுருந்தாங்க. தண்ணியும் உணவையும் இது சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது சமயம் எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து முயலுக்கு எந்த உணவும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் முயலுக்கு உணவு எதுவும் வைக்கலை. நாங்கள் வந்து சும்மா இதை பார்த்து ரசிச்சுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், நான் வந்து நிறைய பேருக்கு இது தெரியுமோ தெரியாதோன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முயல் எண்ணெய் வந்து இங்கே 350 ருபீஸ்க்கு ஒரு கடையில் விற்கிறாங்க. முயல் எண்ணெய் போட்டால் முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவில் உண்மைன்னு எனக்கு தெரியலை. ஸோ நான் முயல் எண்ணெயும் வாங்கிட்டு 350 ருபீஸ் கொடுத்து முயல் எண்ணெய் வாங்கினோம். அது போக அவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க. நமக்கு முடிஞ்சிட்டா தேவையான நேரம் அந்த வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணி கேட்டால் நமக்கு கொரியர்லேயும் முயல் எண்ணெய் அனுப்பி விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான முயல்களையும் நாங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே போனோம். இங்கே வந்து செம்மறி ஆடு ஃபார்மும் வெளியில் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு செம்மறி ஆடும் இருக்கலை, எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிருந்துச்சு. ஈவினிங் 4 o'clock தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. 4, 4:30 ஆயிரும்னாங்க. அவ்வளோ நேரம் எங்களுக்கு வெயிட் பண்ணி பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் முயல் பண்ணையை மட்டும் பார்த்துட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. கையில் பிடிச்சி தூக்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பெர்மிஷன் இல்லை. இங்கே இந்த மாதிரி கூட்டுலேருந்து நமக்கு பார்த்து ரசிக்க மட்டும்தான் இதுக்கு முடியும். ஸோ இதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்தோம். இது வந்து பென்குயின் படம் ஷூட் பண்ண இடம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்தையும் வந்து பார்த்து ரசிச்சுட்டு இங்கே ஒரு லேக்கும் இருந்துச்சு. இதையும் கொஞ்சம் பார்த்து ரசிச்சுட்டு பாருங்கள், வியூஸ் இப்படி தான் இருந்துச்சு. நல்ல வேளை முதல் நாள் வந்து மழை பெஞ்சிச்சின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போன அன்னைக்கு மழை இல்லாததுனால எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ இதையும் பார்த்துட்டு இங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ லேக்கை போய் கிட்ட இருந்து பார்க்க முடியாததுனால நாங்கள் இங்கேருந்தே தூரத்தில் இருந்தே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ஹார்ஸ் ரைடுக்கு 200 சார்ஜ் பண்ணுறாங்க. 2 பேர் இதில் போகலாம். ஸோ ஹார்ஸ் ரைடையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மெதுவாக ஹார்ஸ் ரைட் போகும் பொழுது நிறைய வியூஸ் இருக்குது. அந்த இடத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு இந்த மாதிரி இதுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ஸ் ரைட் போகையிலே நிறைய இடம் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் தூரம் வந்தோன்னே மன்னவனூர் எக்கோ டூரிசம் சைட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. இதுக்குள்ளே வந்து 30 ருபீஸ் பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக பரிசல் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லி போட்டிங்கெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. கூடுதலாக பரிசல் தான் இருந்துச்சு. நாங்கள் ஆனால் பரிசலுக்கு போகலை. பாருங்கள், இந்த மாதிரி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்ததுனால நல்லா மெயின்டைன் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட், லேடிஸ்க்கான டாய்லெட்டெல்லாம் இங்கே இருந்துச்சு. ரொம்பவே நீட்டாகவே இருந்துச்சு. இது வந்து இராணுவத்தில் உள்ளவங்களுக்கு பிளாஸ்டிக்காலே கட்டின வீடு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் பாஸ் பண்ணிவிட்டு இங்கே நிறைய ஐஸ்கிரீம் ஷாப்ஸ் இருந்து ஒரு 2-3 ஐஸ்கிரீம் ஷாப்ஸ் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்றாங்க. அதுகளையும் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே போனோம்னா ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹட் அடிச்சிருந்தாங்க நம்ம வந்து இளைப்பாறுவதற்கு. இதை கொஞ்சம் பாஸ் பண்ணி போகும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில்ட்ரன் பார்க் மாதிரி இருந்துச்சு. அதில் கொஞ்சம் நேரம் நம்ம விளையாடவும் செய்யலாம். விளையாண்டுட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே போனோம்னான்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு 1 கிலோமீட்டர் கூட இருக்காது, ஒரு 800 மீட்டர்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே போனோம்னாக்கா ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கில் பரிசல் போகிறாங்க. நாங்கள் அப்படி நின்றுட்டோம் கொஞ்சம் நேரத்துக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் போனோம். போய் பார்த்தா ரொம்பவே அழகான ஒரு இடமா இருந்துச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பின் பாருங்கள் வியூஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கொடைக்கானல் போனால் இந்த இடத்த போய் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். இது வந்து பென்குயின் படம் ஷூட்டிங் எடுத்த இடம், விருமன் படம் ஷூட்டிங் எடுத்த இடம். அது போக இன்னும் நிறைய திரைப்படங்கள் இங்கே ஷூட்டிங் எடுத்ததாக சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பஸ்ஸில் தேவைனாலும் நீங்கள் போய்க்கலாம். கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது. நாங்கள் வந்து கேப் ஒன்று அரேஞ்ச் பண்ணி 3000ன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதில் போயிருந்தோம்.
நமக்கு வந்து தேவைன்னா நம்ம ஆஃப் சீசனில் ஒரு 500 ருபீஸ் குறைச்சிருவாங்களாம். நான் 3500 சார்ஜ் பண்ணுறாங்க. ஆஃப் சீசனுங்கிறதுனால 3000 எடுத்தோன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் இதில் வந்து போய் பார்த்தோம். லேக் ரொம்பவே அழகாக இருந்துச்சு பாருங்கள். இங்கேருந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக இருக்கும். பார்க்கும் பொழுதே நமக்கு மனசுக்கு கொஞ்சம் எல்லா கவலைகளும் மறந்து ரொம்பவே நல்லா இருக்குது. பிள்ளைகளும் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து லேக்கிட்ட ஓடி ஓடி இருந்தாங்க. அது போக ஹார்ஸ் ரைடிங்கும் இங்கேயும் இருந்துச்சு. நாங்கள் இங்கேருந்தே சுற்றி சுற்றி எல்லா இடத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே வந்தோம். இங்கே வரும்பொழுது இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இடத்துல தான் உணவு விற்கிறாங்க. அதுலேயும் வந்து நான்வெஜ் வெஜ்ஜும் இருக்குது. அதில் வந்து ரொம்ப சுத்தமாகவும் இருந்துச்சு. நமக்கு தேவையான அளவு நம்ம தேவையான உணவுகள் தயிர் சாதம், தக்காளி சாதம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே எங்களுடைய ட்ரிப்பை நாங்கள் முடிச்சிட்டோம். பாருங்கள், அந்த லேக்கை பார்க்கும் பொழுதே நமக்கு இந்த லேக்கை விட்டு வரவே மனசு இல்லாமல் தான் நாங்கள் வந்தோம். வந்துட்டு அப்புறம் திருப்பி சில்ட்ரன் பார்க்கில் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அப்படியே திருப்பி வந்தோம். வந்த இடத்துல தான் நாங்கள் அந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த உணவு ஷாப்புக்கு போனோம். இது வந்து இந்த ஹோட்டல் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதில் வந்து நல்லா மூங்கிலாலேயே வித்தியாசமாக செஞ்சு கட்டியிருந்தாங்க. வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இதில் போயிட்டு நாங்கள் தயிர் சாதம், தக்காளி சாதம் எல்லாம் இருந்துச்சு. நமக்கு தேவையான உணவு ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் இருந்து ரசிச்சுட்டு அப்படியே அந்த இடத்த வந்து நாங்கள் வந்துட்டோம். அங்கேருந்து நாங்கள் எங்களுடைய பயணத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். முதல் நாள் வந்து மழையாக இருந்துச்சு, நல்லதாக போச்சு. நாங்கள் அடுத்த நாள் வந்தது வரும் வழியில் இன்னும் கொஞ்சம் இடத்த ரசிச்சுட்டே அப்படியே யூக்கலிப்டஸோட வாசனையை முகர்ந்துட்டு அப்படியே நாங்கள் மெதுவாக வந்தோம். திருப்பி பூம்பாறை கிராமத்து பக்கம் போய் பார்த்தோம். எல்லாமே இப்போ மிஸ்டாக கவர் ஆகி லைட்டாக மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதோடு நாங்கள் எங்களோட ட்ரிப்பை முடிச்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக கொடைக்கானல் போனீங்கன்னா மன்னவனூர் கிராமத்துக்கு போய் வாங்க. Okay friends, thank you.